ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. புத்தாண்டு பிறக்கும் புதிய நாள் வியாழக்கிழமையின் விஸ்வரூப வெற்றி நாள். அதாவது வரும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்கின்றது. அன்றுதான் திரையோசி திதியான ரோகிணி நட்சத்திரத்தில் பொன்னன் பிறந்த குரு பகவானின் அம்சாரம் பெற்ற முருகப்பெருமானின் திருவருள் பெற்ற குபேர பெருமான் பிறந்த அவதார நாள்தான் இந்த வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழக்கிழமையில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு யோகம், அந்த குடும்பத்திற்கு யோகம், ஏன் அந்த ஊருக்கே சுபிட்சம் ஏற்படும். பொதுவாகவே தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று அழைக்கப்படும் நவக்கிரகங்களில் பருப்பொருள் கிரகமான பிரகஸ்பதி குருபகவான் ஒருவரே இப்பூமியில் திரண்ட சொத்துக்கு திரளான சொத்துக்கு அதிபதியா இருக்கின்றார். அப்படிப்பட்ட குருபகவான ஆதிக்கம் பெற்ற இந்த வியாழக்கிழமையில் பிறப்பவர்கள் விசேஷமான தனயோகம் பெற்றவர்களால் மட்டுமே இந்த வியாழக்கிழமை அவதாரம் செய்த முடியும். இந்த வியாழக்கிழமை பிறப்பவர்களுக்கு எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவருள் ஆயிரம் கடைக்கண் பார்வை இவர்கள் இருக்கும். சிவபெருமானி அருக்க அனுக்கிரகமும் பதினெட்டு சித்தர்களின் அருளாசையும் ஏழு ரிஷிகளின் அருளாசையும் குபேர பகவானின் திருவருளும் பெற்றவர்கள்தான் வியாழக்கிழமை அவதாரம் செய்யும் விடியல் வெள்ளி புத்திரர்கள் என்று சொல்லலாம். பொதுவாக நீங்க வியாழக்கிழமையில் பிறந்து சுக்கிரஹோரையில் பிறந்தா இன்னும் புதன் குரு பகவானும் சுக்கிரபான் இணைந்த ராஜயோகத்தை இந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் போட்டி போட்டு வாரி வளைத்து கொண்டே இருப்பார். அந்த வகையில் ஆனந்தமான நாள்தான் இந்த வியாழக்கிழமை என்று அழைக்கப்படும் பொன்னன் குரு பகவானின் நாளான இந்த வியாழக்கிழமையில் எவர் ஒருவர் பிறப்பின் அவதாரம் எடுக்கின்றாரோ அவர் முற்பிறவின் கர்மாவை இப்பிறவில் அனுபவிக்க பிறந்தவர்கள் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட பெருஞ்சொத்துக்கு அதிபதியாயிருக்கும் ராஜயோக அதிபதியாயிருக்கும் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவருக்கு இவர்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தா குருபகவான் பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் இந்த பிரகஸ்பதி ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசி, காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியில் தான் இவர்களுக்கு பிரகஸ்பதி குரு பகவான் இவர்கள் ஜாதகத்தில் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் தான் வியாழக்கிழமையில் அவதாரம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட வியாழக்கிழமை பிறந்த விசேஷத்தனமானவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பதே விடியல் வெள்ளி யோகம் என்றே கூறலாம். இழந்த சொத்துக்களை பெறக்கூடிய ஆண்டு, புதிய புதைபொருள் ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய ஆண்டு, வேடுமனை ஸ்திரச்சத்து யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஆண்டு, எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய ஆண்டுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த வருடங்கள் நவக்கிரகங்களில் பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் ஐந்தாம் மாதம் என்று சொல்லப்படும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அவரது உச்ச ராசியான காலபுருஷன் நான்காவது சரராசியான கடகராசியில் அதி உச்சம் அடைவது அபூர்வ தன யோகம் ஆகும். இது ஒரு மிகச்சிறந்த பணக்கார யோகம் ஆகும். அந்த வகையில் எட்டில் உள்ள காலபுருஷனுக்கு இரண்டாம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைவதும், காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீட்டில் குதூகல கும்பவிடான கும்பமனையில் ராகு பகவான் அமைவதும் விசேஷ தனயோகத்தை கொடுக்கும். காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் கேது பகவான் இருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களில் முழுவதும் ஆன்மீக காரியங்கள் அனைவருக்கும் அதிகம் நடக்கும். ஆன்மீக சான்றோர்களின் புகழ் பேர் பெற்று விளங்குவார்கள். ஆன்மீகத்தை அதிகம் நாடுவார்கள். ஆன்மீகத்துக்கு அதிகம் செலவு செய்வார்கள். இந்த காலகட்டங்களில் ஆன்மீகத்தை நாடி தெய்வத்தை நாடி காரியம் செய்பவர்களுக்கு காரியம் தடையிராது, காரியம் வெற்றியாய் முடியும், மிக பெரும் யோகம் கிட்டும். அந்த வகையில் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு விடியல் வெள்ளி யோகமான விசேஷ தனயோகமான குபேர துல்லிய ராஜயோகத்தை குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அள்ளி கொடுக்கப் போகின்றார். இழந்ததை பெறக்கூடிய மனிதர்களாய் பெரும் சிறச்சொத்து யோகத்தை அணுக குடிக்க மா மனிதராய் வர வரக்கூடியவர்களெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் விசேஷமான தனயோகத்தை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மிகப்பெரிய கோபுர யோகத்தை பெற்று கோடீஸ்வர இனத்து தனத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.